ஒரு பெரு வெள்ளத்திலிருந்து வேகமா மீண்டுடுச்சுல்ல சென்னை?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
A few moments later.
அது வடியல, அது நுட்பமாக அந்த அந்த அமைப்பை கட்டலை.
Water block, water block, water block, all side block.
அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம்ப்பா, முதல்ல உருட்டுப்பா, உருட்டு உருட்டு.
யாராவது மேல அதிகாரி ஊமத்துல எங்க கேட்டா ஒரு கலவரத்தை வித்தியாசமா அடக்க போயிருக்காரு சொல்லு.
இப்போ என்னென்னா, ஏரினா ஏரி கரையில் வந்து அந்த தண்ணி போய் நிற்கிற இடத்துல எல்லாம் சுவர்களை எழுப்பி எழுப்பி தடுத்துட்டதுனால போகலை.
இந்த சிற்றிடர் இல்லையே, பேரிடர்ல.
Office possible nonsense fellows.
மக்கள் குடியிருப்புகளை விடுங்க, குடியிருக்க இடம் இல்லை பண்ணாங்கன்னா அரசு கட்டிடங்கள், நீதிமன்றங்கள், அதிகபட்சமாக அரசு குடியிருப்புகள், அது எல்லாமே ஏரியை ஏரியாவாக்குனதுனால வந்த பிரச்சனை தான்.
சென்னையில இப்போ அடிக்கடி வெள்ளம் வருது. அதுக்கு காரணம் சென்னையில இருந்த ஏரி, குளம், குட்டைன்னு தண்ணி போறதுக்கான இடம் இப்போ ஒண்ணுமே கிடையாது. ஆனா இதுக்கெல்லாம் விதை போட்டது யார் தெரியுமா? எம்ஜிஆர்.
எங்கடா இருக்கா?
நிக்கிறேன் பாரு கடையில.
பொங்குறவெல்லாம் வாயில மிக்சரை போட்டுட்டு கதை கேளுங்க, உண்மை உங்களுக்கே புரியும்.
ஏண்டா இப்படி சுத்தி பாத்து கேட்ட அளவுக்கு உனக்கு என்னடா துரோகம் பண்ணினான்?
எம்ஜிஆர் வள்ளல்னு பேர் வாங்கினது அரசு நிலங்களை பல பேருக்கு அள்ளி கொடுத்துதான். அப்படி கொடுத்ததுல பாதி ஏரிகள் தான். இப்போ அந்த ஏரிகள்ல என்னென்ன கட்டியிருக்காங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். ஒண்ணு போரூர் ஏரி, அங்கதான் ஒடையார் ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் இருக்கு. பொத்தேரி பச்சமுத்து SRM கல்லூரி, கூவமாறு ஏசி சண்முகம் மருத்துவக் கல்லூரி, பல்லாவர ஏரி ஐசரி கணேஷ்வேல் பல்கலைக்கழகம். அதே மாதிரி ஜேபிஆருக்கு எழுதி கொடுத்த ஏரியில தான் இப்போ சத்யபாமா யூனிவர்சிட்டி இருக்கு.
இப்படி என் நம்பிக்கையில மண்ணவாரி போட்டியா நீ? உன்னை பத்தி இவ்வளவு நினைச்சு வச்சிருக்கேன், என்ன ஒரேடியா தரமட்டமாகிட்டே நீ.
இது இல்லாம இன்னும் எம்ஜிஆருக்கு வேண்டிய நடிகர் நடிகைகள் சொந்த பந்தம்னு பல பேருக்கு எம்ஜிஆர் கொடுத்ததெல்லாம் அரசோட நிலங்கள் தான்.
உருப்படியா ஒரு வேலை செஞ்சிருக்கேன்.
அதுல இந்த மாதிரியான பல ஏரிகளும் அடங்கும். இப்படி தார வாத்ததுதான் இப்போ மழை தண்ணி போறதுக்கு இடம் இல்லாம சென்னை வெள்ளக்காடா இருக்கு. இதுக்கு முட்டு கொடுக்க அடிமைங்களா லைன்ல வரீங்களா?
ஒண்ணும் புரியலையே.
அதான்டா பலானதுக்கு பலானது.
அரசு திறம்பட கையாண்டதா நினைக்கலையா நீங்க?
நான் அப்படி எல்லாம் பார்க்கல, நான் அப்படி எல்லாம் பார்க்கல.
போச்சுரா, மறுபடியும் முதல்ல இருந்தா.
நீங்க 56 ஆண்டுகளாக ஆயிடுச்சா? 56 ஆண்டுகளை நீங்க உருவாக்கின புதிய நீர்த்தேக்கம் ஒன்றே ஒன்று சொல்லுங்க.
ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் 4 அணைகள் கட்டப்பட்டுள்ளதாக அறிக்கையில் தெரிவித்துள்ள துரைமுருகன், காமராஜர் ஆட்சி காலத்தில் கிருஷ்ணகிரி, வைகை, மணிமுத்தாறு உள்ளிட்ட 15 அணைகள் கட்டப்பட்டதாக பட்டியலிட்டுள்ளார். அதன் பின்னர் கலைஞர் தலைமையிலான திமுக ஆட்சி காலத்தில் குண்டேரிப்பள்ளம், சின்னாறு, கருப்பாநதி உள்ளிட்ட 20 அணைகள் கட்டப்பட்டதாகவும் அவர் பட்டியலிட்டு தெரிவித்துள்ளார். நீர் ஆதாரங்கள் பெருகிட வைகையில் தடுப்பணை, முக்கொம்பு தடுப்பணை உள்ளிட்ட தடுப்பணைகள் கட்டப்பட்டதோடு பல்வேறு புதிய திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். திமுக ஆட்சியில்தான் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தபோது குப்பநத்தம், புத்தன், மாம்பழத்துறையார் உள்ளிட்ட 22 அணைகள் கட்டப்பட்டதாகவும் துரைமுருகன் கூறியுள்ளார். இதன்படி திமுக ஆட்சி காலத்தில் 42 அணைகள் கட்டப்பட்டுள்ளதாகவும் காமராஜர் ஆட்சி காலத்தில் 15 அணைகள் கட்டப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ள துரைமுருகன், இந்த புள்ளி விவரம் மூலம் தங்கள் மீது குற்றச்சாட்டினை சுமத்தியவர்களுக்கு பதில் தந்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
56 ஆண்டுகளை நீங்க உருவாக்கின புதிய நீர்த்தேக்கம் ஒன்னே ஒன்று சொல்லுங்க.
உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா?
ஆமா, இந்த மாதிரி நிலைமை வந்தா யாருக்கும் பைத்தியம் தான் பிடிக்கும். இங்கேயும் கோயிந்தா அங்கேயும் கோயிந்தா.
ஐயோ ரவி, என்ன ரொம்ப குழப்புற நீ.
நானே குழம்பு போய் தானே இருக்கேன்.
நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சதுக்கு வேணா நான் பட்டியல் தர்றேன். நீங்க உருவாக்குன புதிய நீர்நிலைகள் ஏதாவது சொல்லுங்க.
15 விட 23ல பெட்டரா கையாண்டதை நினைக்கலையா?
இல்லை, நீங்கள் ஏன் அப்படி ஒப்பீட்டு அளவில் இருக்கிறீங்க? நீங்கள் அவரோட ஒப்பிடுறதுக்கு நீங்கள் எதுக்கு அப்போ?
நீயும் நல்லவனும் கிடையாது, இவனும் நல்லவனும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருக்குமே நான் எதிர்க்கவே சொல்றேன். நீயும் ஒரு குடிகாரன், இவனும் ஒரு குடிகாரன், இவனும் ஒரு அண்டப்புழு, நீயும் ஒரு அண்டப்புழு.
15 விட 23ல பெட்டரா கையாண்டதை நினைக்கலையா?
இல்லை, நீங்கள் ஏன் அப்படி ஒப்பீட்டு அளவில் இருக்கிறீங்க? நீங்கள் அவரோட ஒப்பிடுறதுக்கு நீங்கள் எதுக்கு அப்போ?
இதாங்க உச்சத்துலயும் உச்சம். அன்னைக்கு 300க்கும் மேற்பட்டவங்க இறந்து போனாங்க, இன்னைக்கு சாகலையில, அதுக்காக இந்த ஆட்சியை பாராட்டணுங்கிறார். இதெல்லாம் குரூரத்தின் உச்சம், குரூரத்தின் உச்சம், கேவலங்கிட்ட எச்சத்தனமான ஒரு அரசியல்.
செம்பரம்பாக்கம் ஏரியை அம்மா நள்ளிரவில் மக்கள் உறங்க போன நேரத்தில் ஒரு விழிப்புணர்வு நேரத்தில் திறந்து விட்டதில் ஒரு பெரிய இடர் வந்துச்சு. அது மாதிரி இதில் இல்லை.
ஜெயலலிதா ஏற்படுத்துனது செயற்கை வெள்ளம், இது இயற்கை வெள்ளம். எவ்வளவு பெரிய அபத்தம்! தண்ணி தேங்கலன்னா அது என்ன பெருமை இருக்கு?
பேரிடரில் தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்பட்டுருச்சுன்னு ஒன்றிய அரசு பாராட்டுதுன்னா நான் வரவேற்கிறேன். தமிழ்நாடு அரசு கேட்ட தொகையை அது கொடுத்துருச்சுன்னா அது இன்னும் பாராட்டலாம்.
நானே வந்து அப்படியே எப்படிப்பட்ட ஆள் இவர், இவர் நினைச்சு நம்ம பெருமிதம் கொள்ளணும் அப்படின்னு பெருமிதம் கொண்டு நம்ம அண்ணன் அப்படின்னு பெருமிதத்தோடு எல்லாத்தையும் சொல்லி அவருக்காக சில்லறையை சதற விட்டேன்.
பாதிப்பை குறைச்சிருக்கோம்ல, அது சவாலான காரியம் இல்லை சென்னை மாதிரி
பாதிப்பு 15லயுமே பாதிப்பு ஏன் வந்தது தம்பி?
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கே.
உன்னைத்தான் சாமின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்கல்ல, அவன் குடுக்கற ஆப்பிள் ஆரஞ்சு வாங்கி தின்னுட்டு மூடிட்டு உட்காந்துட்டு இருக்காம ஜாரி ஜோக்கிங் வேற, சிரிப்பு வேற.
அந்த அம்மா வந்து அவங்க பொறுப்பாக அதை கையாளல. செம்பரம்பாக்கம் ஏரியை முழுமையாக நிரம்ப விடாமல் சிறுக சிறுக ஒரு கண்ட முழங்கால் அளவுக்கு தண்ணி வரும்போது, இது கெண்டைக்கால் அளவுக்கு தண்ணி வரும்போது அப்படி திறந்து விட்டுருந்தா கொஞ்சம் கொஞ்சமாக வடிஞ்சிருந்ததுன்னா அவ்வளோ நீர் தேங்கி இருக்காது.
இந்த முறை திறம்பட மேனேஜ் பண்ணல.
அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க ஒரு மணி போல் நள்ளிரவில் எல்லாம் மக்கள் ஓய்வுக்கு போகிற நேரத்துக்கு வெட்டி விட்டுட்டாங்க. அது வந்து மொத்தமாக அந்த நீர் திறந்தது தான் பெரிய தவறு. அப்போ அந்த நீர் மேலாண்மை அந்த அங்கே இருந்த பொறியாளர்கள் அவர்கள் வந்து கையாண்ட விதம் ரொம்ப பெரிய தவறாயிடுச்சு. அதில் தான் அவ்வளோ பெரிய பாதிப்பு வந்துடுச்சு ஒழிய, அது இல்லைன்னா அவ்வளவு சேதம் வந்திருக்காது.
மண்டையை வச்சு அண்டா குடு. அப்படி
நம்மளை விட அதிக மழைப்பொழிவு பெறுகிற நாடுகள்லாம் இருக்கா இல்லையா?
அந்த நாடுகள்லையும் கூட ஒரு பெருமழை 20 சென்டிமீட்டர் தாண்டி பெய்யும் பொழுது நகரங்கள் மிதக்குதா இல்லையா?
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
புரியலையா? கொஞ்சம் பாரு.
பாருங்க, சிங்கப்பூர்ல இருபுறமும் சாலையில பாருங்க, அந்த தண்ணி எல்லாம் வந்து எப்படி வந்து அந்த கால்வாயில அந்த வாய்க்காலில் போகுது பாருங்க. எந்த அளவுக்கு இந்த நாட்டை அவங்க வந்து நேசிக்கிறாங்கன்னு பாருங்களேன்.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
Flash floods have been reported across several areas of Singapore as record daily rainfall fell across the north and west of the island today.
தொடங்கின அந்த காவாயை முழுமையாக முடிச்சிட்டிங்களா? எங்கள் ஐயா
எங்கெங்கெல்லாம் முடிச்சாங்களோ பலன் இருக்கு.
நேரு ஒன்று சொல்கிறாங்க, நாங்கள் இவ்வளவு தான் முதலீடு பண்ணி கொஞ்சம் தான் பண்ணியிருக்கோன்னு. தங்கச்சி பிரியா அது 90 விழுக்காடுங்குது, அப்புறம் இன்னொருத்தர் 95 விழுக்காடுங்கிறாங்க. எந்த விழுக்காட்டை நாங்கள் நம்பி தொலைக்கிறது?
அதில் நிறைய திட்டம் இருக்கு. அவங்க எங்க சொல்றாங்கன்னு கேட்கணுங்கிறாங்க திமுக. இந்த பகுதியில் 90% முடிச்சிருப்பாங்க, இன்னொரு பகுதியில் 99% முடிச்சிருப்பாங்க. மொத்தமா ஒரு கணக்கு வரும்.
எந்த இடத்துல ஒவ்வொரு ஆண்டும் அதிகமாக நீர் தேங்க ஆரம்பிக்குதுங்கிற கணக்கு உங்களுக்கு இருக்கா?
இப்போ உதாரணத்துக்கு தியாகராய நகர்லாம் கடந்த பெருமழையில 4-5 நாள் வடியறதுக்கு ஆன வெள்ள நீர் இந்த முறை ஒரு நாள் அடுத்த நாள் காலையிலே வடிஞ்சிருக்கு.
இது
ஓடு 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 ஓடு.
என்ன நடந்துச்சு?
என்ன நடக்கணும்? நல்லது நடக்கிற நேரம் பார்த்து ஒரு நயவஞ்சன் உள்ள வந்து நல்ல பாம்பு மாதிரி புறாத்தையும் புடுங்கி உறிஞ்சிட்டான்.
அப்ப நம்ம பிளான்
என்னத்த பிளானு? பிளானு சுலோனு.
களத்துல எதிர்கட்சிகள் சார்பில் அதிகமா களமாடியது நீங்கன்னு சொல்ல முடியும்.
2015 வந்து நான் வந்து களத்தில் நிறைய பேரை சந்தித்தேன். 40 நாள் அண்ணன் நின்னேன். 40 நாள் அண்ணன் நின்னேன்.
இந்த பெருமழையில 4-5 நாள் வடியறதுக்கு ஆன வெள்ள நீர் இந்த முறை ஒரு நாள் அடுத்த நாள் காலையிலே வடிஞ்சிருக்கு.
2015 வந்து நான் வந்து களத்தில் நிறைய பேரை சந்தித்தேன். 40 நாள் அண்ணன் நின்னேன். 40 நாள் அண்ணன் நின்னேன். 2015 வந்து 40 நாள் அண்ணன் நின்னேன். 40 நாள் அண்ணன் நின்னேன்.
அரசு திறம்பட கையாண்டதை நினைக்கலையா நீங்க?
நான் அப்படி எல்லாம் பார்க்கல. 2015 வந்து 40 நாள் அண்ணன் நின்னேன்.
அறிவு கட்டவனே, நான் முதலமைச்சருக்கு என்ன சொல்றேன், உன்னை தூக்கி முத சிறையில போடு, இல்லாட்டி பைத்தியக்கார ஆஸ்பத்திரி போடு. என்ன நீ பேசுற? உனக்கு என்னடா தகுதி இருக்கு? என்னடா யோக்கியது இருக்கு? எந்த தகுதியும் இல்லாத ஒரு மானங்கட்ட நாய் வசூல் கமிட்டி நீ. உலகம் முழுவதும் அழுது கொண்டிருக்கக்கூடிய ஈழத்தமுடைய கண்ணீரில் வாழ்ந்து கொண்டிருக்கிற சொகுசு பங்களா வாழ்ந்து கொண்டிருக்கிற நாய் நீ. நீ வந்து திராவிட மரலாட்சி வெள்ளத்தை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியது இருக்கு? என்ன அதிபர், நீயே அதிபர், நீயே ஜனாதிபதி, இதெல்லாம் ஜனநாயகத்தில் எடுக்குமா உன் பேச்சு? உன்னுடைய ஆன்லைன் அதிபர் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அப்பாவி ஈழத்தமிழர்கள்ட்ட வசூல் செய்யறதுக்கு ஆன்லைன்ல பயன்படுத்துற ஆன்லைன் அதிபர் seeman தான் நீ. அதை தவிர்த்து இங்கெல்லாம் வராத. என்ன ஒரு லாஜிக்ல பேசுற? உனக்கு என்ன லாஜிக் தெரியுது? கேன பேல கிறுக்கு பேல.